இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் திருவசனம். கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி திங்கள் கிழமை, ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா. அவரிடம் நமக்காக ஜெபித்துக் கொள்வோம். நம் குடும்பத்தார் நண்பர்களுக்காகவும் உருக்கமாக மன்றாடிக் கொள்வோம். இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் தாங்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். உங்களிடம் இன்றைய நாளில் ஒரு சிந்தனைக்கான கேள்வியை கேட்க விரும்புகின்றேன். நண்பர்களே, எப்படி உங்கள் காயங்களை ஹேண்டில் பண்ணுகிறீர்கள் என்று உங்களிடம் என்று நான் கேட்கிறேன். என்ன கேட்கிறீர்கள் சகோதரி? ஜஸ்ட் எங்களால் முடிந்தவரை ஜெபம் பண்ணிவிட்டு ஆண்டவரின் கையில் ஒப்படைத்துவிட்டு கடந்து போகிறோம் என்று சொல்லுகிறீர்களா? ஆனால் என் கேள்வி என்னவென்றால், ஒவ்வொரு முறை நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கும் போது ஏதாவது கற்றுக்கொண்டீர்களா என்பதைத்தான் கேட்கிறேன். ஒவ்வொரு தோல்வியும் கஷ்டமும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் வருகிறது. அதை நாம் சரியாக கற்றுக்கொள்ளவில்லை என்றால் திரும்ப திரும்ப நம் வாழ்க்கையில் அது வரும். ஆகவே ஒவ்வொரு பிரச்சனையில் இருந்து மீண்டு வரும்போது அதை ஆராய்ந்து பாருங்கள். ஏன் இப்படி நடந்தது? எதை நான் சரியாக விசாரிக்கவில்லை? எங்கே தவறாக போனது என்று கேளுங்கள். உங்களையே தன்னிலையாக தனியாக அமர்ந்து சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் இயேசுவிடம் கேட்டு செய்தேனா? ஜெபத்தில் இந்த காரியத்தை வைத்தேனா? இது நடக்க வேண்டும், கைகூட வேண்டும் என்று உபவாசம் இருந்து ஜெபித்தேனா என்று ஆராய்ந்து பாருங்கள். இயேசு உங்களுக்கு உதவுவார். மீண்டும் நீங்கள் வளரச் செய்வார். அற்புதங்களை காண வைப்பார். நண்பர்களே, சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? உண்மையான நம்பிக்கையும் அன்பும் தூய ஆவியால் வழிநடத்தப்படும் போது நாம் கடவுளோடு இணைந்தவர்களாய் வாழ்கின்றோம் என்று கூறுகிறது. எல்லா வாய்ப்புகளும் இயேசுவிடம் இருந்து வராது நண்பர்களே. நாம் தான் கண்டறிய வேண்டும். ஜெபத்தில் காத்திருந்து சோதித்து அறிய வேண்டும்.
நம்முள் வாழும் இயேசு உலகில் உள்ள எல்லாவற்றையும் விட பெரியவர், வல்லவர். அவரிடம் உதவி கேட்டால் நிச்சயம் உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிய உங்களுக்கு ஞானம் அளிப்பார். இந்த படிப்பு எனக்கு சரியானதா? இந்த வேலை, இந்த சம்பந்தம், இந்த வாய்ப்பு, இந்த ட்ரீட்மெண்ட், இந்த உறவு எனக்கு என் பிள்ளைக்கு சரிவருமா என்று ஜெபத்தில் இயேசுவிடம், தாய் மரியிடம், புனிதர்களிடம், அந்தோணியாரிடம், குழந்தை இயேசுவிடம் கேளுங்கள். ஆலோசனை தருவார்கள். ஒரே ஒரு ஜெபமாலையாவது தினமும் செய்யுங்கள். ஜெபமாலையின் சக்தி அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். தாய் மரியின் அன்பு அவ்வளவு அற்புதமானது நண்பர்களே. முயற்சி செய்து பாருங்கள், இந்த ஆண்டிலே பல அற்புதங்களை காண்பீர்கள். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது என்று எசாயா இறைவாக்கினர் கூறுகிறார். நாம் அனைவருமே நம் வாழ்க்கை மாற வேண்டும், நம் குடும்பம், பிள்ளைகள் மாற வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகிறோம், ஆவலாயிருக்கிறோம், மன்றாடுகிறோம், ஜெபிக்கின்றோம். ஆனால் மனம் மாற தயாராக இருக்கின்றோமா? மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோமா? கெட்ட பழக்கங்கள், தேவையில்லாத உறவுகளை விட்டு விலக முடிவு எடுத்துள்ளோமா என்பதுதான் கேள்வி. அதை செய்தால்தான் நீங்கள் ஆசைப்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள், வழிகள், வாய்ப்புகள் உங்கள் வாழ்க்கையில் வரும். இனி நிறைய காலம் நமக்கு இல்லை நண்பர்களே. விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது. மனதை மாற்றவில்லை, இயேசுவை நம் உள்ளத்தில் இல்லத்தில் ஏற்றுக்கொண்டு ஜெபிக்கவில்லை என்றால் விடுபட்டவர்களாய் ஆகி போவோம். நோய், வேதனை அனைத்திலிருந்தும் நம்மை காப்பாற்ற வல்லமையுள்ள ஒரே ஒருவர் இயேசு மட்டும்தான். இதை மனதில் வைத்து மாற்றம் காண இன்றிலிருந்து முயற்சி செய்வோம். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் என்று கூறினீரே, நன்றி இயேசுவே. எங்களுக்கு உரியதை எங்களுக்கு பெற்றுத்தாரும். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று கூறினீரே இயேசுவே. உமது மைந்தர்களாகிய எங்களை சகல ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி வழி நடத்தும். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும் என்று கூறினீரே இயேசுவே. எங்கள் மனதில் உள்ள எண்ணங்கள், ஏக்கங்கள் அனைத்தும் நீர் அறிவீர். எங்களுக்கு அவற்றை பெற்றுத் தருமாறு ஜெபிக்கிறோம்.
பூவுலகை அதன் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் என்று இன்றைய திருப்பாடல் கூறுகிறது. எங்களுக்கு உண்டான யாவற்றையும் நாங்கள் உரிமையாய் உமது கையிலிருந்து பெற்றுக்கொள்ள துணை செய்யும் இயேசுவே. ஆகவே விவேகமாக நடந்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாயிருங்கள், அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள் என்று இன்று கற்றுத் தருகிறீரே. எச்சரிக்கையாயிருந்து தினமும் தனி ஜெபம், குடும்ப ஜெபம், ஜெபமாலையில் ஈடுபட்டு சகல ஆபத்துக்களில் இருந்தும் எங்கள் குடும்பத்தை காத்துக்கொண்டு உமது நேரிய வழியில் ஒவ்வொரு நாளும் நடக்க அருள்தாரும் இயேசுவே. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.